ஒரு காலத்தில் சூரபத்மன் என்ற அசுரன் தன் தவ வலிமையால் உலகை ஆட்டிப் படைத்தான். அவனது ஆணவமும் கொடுமையும் எல்லை மீறியபோது தேவர்கள் முருகப்பெருமானிடம் சரணடைந்தனர். சூரபத்மனை அழிக்க முருகன் தனது படைகளுடன் திருச்செந்தூரின் கடற்கரையில் பாசறை அமைத்தார். இங்கிருந்தே அவர் அசுர படைகளுடன் கடும் போர் புரிந்தார். போரின் உச்சத்தில் மாய வித்தைகள் பல செய்த சூரபத்மனை வேல் கொண்டு வென்றார் முருகன். அசுரன் ஆணவத்தை விடுத்து தனது தவறை உணர்ந்து முருகனிடம் அடைக்கலம் கேட்டான். கருணை கொண்ட முருகன் அவனது கோரிக்கையை ஏற்று சூரபத்மனை சேவற்கொடியாகவும் மயிலாகவும் மாற்றி தன்னுடன் வைத்துக் கொண்டார். இந்த சூரசம்ஹாரம் நடந்த வெற்றியின் நினைவாக முருகன் இங்கு கோயில் கொண்டார். போரில் ஏற்பட்ட களைப்பை போக்க அவர் சிவபெருமானை வணங்கிய இடமே இந்த திருச்செந்தூர். அதனால்தான் இங்குள்ள முருகனுக்கு செந்திலாண்டவன் என்ற பெயரும் உண்டு. திருச்செந்தூரில் முருகனை தரிசித்தால் நம் வாழ்விலுள்ள எல்லா தீமைகளும் விலகி நிம்மதியும்.